ஜனவரி ஒன்னாம் தேதி என் கிட்ட மட்டும்தான் பேசுவார். பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, ஜனவரி ஒன்னாம் தேதி உன்கிட்ட பேச மாட்டாரா? பைபிள் உனக்கு இல்லையா? அல்லேலூயா. உன்கிட்ட பேச மாட்டாரா? இந்த பழக்கத்தை நீங்க விடுற வரைக்கும் நீங்க உருப்படவே மாட்டீங்க. செட்டில்மெண்ட் ஆயிட்டோம். பத்து பேருக்கு போது கண்ணீர் விட்டோம். இப்ப சபை ஐநூறு பேர் ஆயிடுச்சு. செட்டில்மெண்ட் செட்டில் ஆயிட்டோம். சொந்த இடத்தை வாங்கிட்டோம். ஐநூறு பேர் தர கஸ் காணிக்க தசமபாகம் பாஸ்டர் பாஸ்டர்மா செட்டில் ஆயிட்டாங்க. ஏசி போட்டு உங்களை உட்கார வச்சுட்டாங்க. அன்னைக்கு இருந்த ஆரம்ப ஆரம்பத்துல இருந்த ஆத்ம பாரம் போயிடுச்சு. ஒரு இடத்தை வாங்கணும், பிள்ளைங்க பிறந்துட்டாங்க, பிள்ளை காலேஜ் போறாங்க. அதே ஐம்பது பேர், ஒரு சீடர் இல்ல, ஒரு சீடர் உருவாக்க அனுப்ப யோகியத்தை இல்ல, யோகியத்தை இல்லை. இது தப்பா? இது தப்பா? வெளியே போய் ஊழியம் பண்ண, உலகத்துக்கு போய் சுவிசேஷம் தப்பா? யோகியத்தை இல்லை. செட்டில் ஆயிட்டோம். ஸ்தாபனங்கள் செட்டில் ஆயிடுச்சு. பணம்.